ஊரில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, வந்து தென்னை மரத்தில் தேள் கொட்டினா பனை மரத்தில் நெறி கட்டும் அப்படின்னு. எத்தனை பேருக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாதுன்னு தெரியல. ஒரு நமக்கு ஒரு ஃபீவர் வரதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கட்டி மாதிரி இந்த தொடை எடுக்கலை, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன் நான். இப்படி உருவாகும் அந்த நெறி கட்டுறதுன்னு வாங்க வந்து, அதுக்கப்புறம் தான் அந்த காய்ச்சல் உருவாகும். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு நடிகர் தென்னை மரம்னா இன்னொரு நடிகர் வந்து பனை மரம், இல்லைன்னா ஒருத்தர் பனை மரம்னா இன்னொருத்தர் வந்து தென்னை மரம். நான் யாரையும் சொல்ல, விஜய் Ajith தான் சொல்கிறேன். குறிப்பாக விஜய் சம்மந்தமான ஒரு அப்டேட் வந்தால் Ajith சம்மந்தமானது ஒன்று வரும். விஜய் சம்மந்தமான ஒரு அறிக்கை வந்ததுன்னா Ajith சம்மந்தமான ஒரு ஃபோட்டோ ஒன்று வரும். இப்படியா தொடர்ந்து சமீப காலமாக ரொம்ப வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இவங்களுடைய ஆரம்ப கட்ட காலம் இல்லை, ஒரு மிடில் கூட இந்த அளவுக்கு போட்டி இல்லை. அப்போ எப்படின்னா, ஒரு படத்தில் உனக்கென்ன உனக்கென்னன்னு இவர் கொட்ட இவர் Ajith வந்து கேட்டால், அப்புறமா அவர் வந்து ஏன் இதுல கொடி பறந்தா உனக்கு என்ன, இப்படியா மாறி மாறி அவங்களுக்குள்ள பாடலுக்குள்ளே ஒரு சண்டை வரும். அந்த டயலாக்லாம் இப்போ ஞாபகம் இல்லை. அந்த டைமில் வந்து தொடர்ச்சியாக அது மாதிரி வந்து வார்த்தை போர் வந்து படங்களில் மாறி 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 ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வந்து வசைப்பாடிக்கிட்டே இருப்பாங்க. அது அது பாட்டில் டயலாக்ல இப்படியா போயிட்டுருக்கும். ஏறக்குறைய அந்த ரசிகர்களை உசுப்பேற்றுற ஒரு விஷயமாக மாறி, அதன் பிறகு பயங்கர சண்டையாக ஆகி, அப்புறம் சோசியல் மீடியா சண்டையாக மாறி, அப்புறம் ஃபிசிக்கல் சண்டையாக மாறி, இப்போ தேட்டரில் வந்து பேனர் கிழிப்பு, கட் அவுட்டு உடைப்பு, அப்புறம் வந்து ஒரு உயிர் பலியே நடந்துருச்சு வாரிசு துணிவு சமயத்தில். இதெல்லாம் ஒரு நல்லதுக்கு இல்லை அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு பக்கம் விஜய் அடுத்த கட்ட அரசியல், சிஎம் நாற்காலி, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தல், விஜய் மக்கள் இயக்கத்தை எதிர்கால அரசியல் கட்சியாக, அதுவும் தமிழக திராவிட கழகம் அப்படின்னு ஒரு பேரை வந்து பதிவு பண்ண போகிறதாக ஒரு தகவல் இருக்குது. தளபதி முன்னேற்ற கழகம் வந்து இப்போ வந்து தமிழக திராவிட கழகம்னு போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் Ajith Vidamuyarchiன்ற ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கார். அஜர்பைஜானில் ஒரு ஷூட் முடிஞ்சிடுச்சு. அப்புறம் வந்து கல்ஃபில் எங்கேயோ ஒரு நாட்டில் எடுக்க போகிறாங்கன்னாங்க. இப்போ தொடர்ந்து வந்து வலிமை படத்துக்கு கேட்ட மாதிரி அப்டேட்டு அப்டேட்டு அப்டேட்டுன்னு ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த தரப்புலேருந்து ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. வழக்கம் போல் அவங்க வந்து ஒரு பெப்பை கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. இப்போ இருக்கிறது இந்த ரெண்டு நடிகருக்குள்ளே ஒரு பெரும் போட்டி அப்படின்னா, நாம் அதை சொன்னது தான், இந்த பனை மரத்தில் தேள் கொட்டினா தென்னை மரத்தில் நரி கட்டுன்ற மாதிரியான ஒரு விஷயம். இப்போ வந்து பனைமரம், விஜய்ன்ற பனைமரத்தில் ஒரு தேள் கொட்டியாச்சு அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், எதிர்கால சிஎம், அப்புறம் கட்சி கொள்கை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா, மாநாடு, தெருமுனை கூட்டம், என்னென்ன பண்ண போகிறாரு ரைட்டு ஒரு பக்கம். சரி நாங்கள் சும்மா இருப்போமா அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாளாக Ajith சம்பந்தமான படங்கள் சோசியல் மீடியாவில் வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் குறிப்பாக அவருடைய மேனேஜர் பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா அவருடைய அஃபிஷியலான எக்ஸ் வலைதளத்தில் அதை வந்து வெளியிட்டிருக்காரு. அதுவும் குறிப்பாக என்னென்னா, இது வந்து விளம்பரத்திற்கு அல்ல அப்படின்ற ஒரு வாசகம் தான் ரொம்ப ஒரு சிரிப்பான ஒரு விஷயமா இருந்தது. அதாவது வந்து என்னென்னா, எனக்கு கட்சி வேணாம், கொடி வேணாம், எனக்கு பப்ளிசிட்டி வேணாம், நான் ஆடியோ லான்ச்சுக்கு வர மாட்டேன், அப்புறமா வந்து இந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்கு கலந்துக்க மாட்டேன், பேட்டி கொடுக்க மாட்டேன். அது ஒவ்வொரு நடிகருடைய தனிப்பட்ட விஷயம். ரைட், ஓகே, அவர் படத்தை ஓட வைக்கிறாங்க, அவர் படத்து அவர் படத்திற்கு ஒரு பெருவாரியான ஒரு கூட்டம் இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி முன்ற முன்ன பார்த்த Ajith வேறு, இப்போ பார்க்குற Ajith வேறு. இப்போலாம் Ajith எங்கே இருக்காருன்னு பார்க்க முடியல. ஒரு வேளை யாராவது ஏர்போர்ட்டில் பார்த்தால் உண்டு. அதே சமயம் நீங்கள் வந்து எனக்கு எதுவுமே வேணாம், ஒரு தவ மனநிலையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் வந்து தொடர்ச்சியாக அவருடைய படங்கள் இது மாதிரியான சோஷியல் மீடியாவில் வரும் பொழுது எதிர் நடிகருடைய ஒரு செய்கை உங்களுக்கு எரிச்சலை உருவாக்குறது. நான் வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாகவும் அஜித்துக்கு எதிராகவும் தயவுசெய்து பேசலை, வந்து ஒரு பொதுவான ஒரு கருத்தாக சொல்கிறேன். இது ரொம்ப காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இவரது ஒரு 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 பிக் வந்து அவரது ஒரு ஒரு அறிக்கை ஒன்று வரும், இவரது ஒரு அப்டேட் வந்து அவர் வந்து ஏகே மோட்டார் ரைடுல வந்து எல்லாரும் மோட்டார் பழகலாம் வாங்க அப்படின்ற ஒரு மாதிரியான ஒரு ஒரு தகவல் ஒன்று வரும். இப்படியா இது இதனுடைய உச்சக்கட்டமாக என்னென்னா, விஜய் அரசியலுக்குள்ளே போக போகிறாரு, அவர் எதிர்கால சிஎம் ஆகிறாரா கவுன்சிலர் ஆகிறாரா அது மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. திப்பு திப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆரோ Ajith இருக்கிற மாதிரி ஸ்டில்லு, அப்புறம் Ajith வந்து துபாயில் நடந்து போகிற மாதிரி ஒன்று ஸ்டில்லு, இங்கே ஒரு ஸ்டில்லு, அங்கே ஒரு ஸ்டில்லு, இதெல்லாம் வந்து அவருடைய சம்மந்தப்பட்டவரை அஃபிஷியலாக வெளியிடுறாரு. இது விளம்பரம் அல்ல அப்படின்ற ஒரு வாசகம் தான் சரியான ஒரு காமெடி ஆகிடுச்சு. இதே மீறி என்னென்னா, இந்த அஜர்பைஜானில் இந்த ஷெட்யூல் முடிஞ்சு போச்சு, அடுத்து ஒரு நாட்டில் இந்த படத்தை எடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு பெரிய அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரைட்டு, அதையும் வந்து Ajith ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, அது அவங்களுடைய விருப்பம். இப்போ நாம் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு ஆரம்ப கட்ட காலத்தில் நீங்கள் அஜித்தும் விஜயும் சமகாலத்தில் வளர்ந்தவங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரு கட்டத்தில் வந்து வளர்ந்துக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து ராஜாவின் பார்வையில்னு ஒரு படத்தில் சேர்ந்தே நடித்தாங்க. அந்த சமயத்திலாம் கூட சொல்லுவாங்க, வந்து ஒரு பேட்டியில் வந்து சோபா சந்திரசேகர் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி கேரளில் சாப்பாடு, அதாவது சென்னையில் ஷூட்டிங் நடக்கும்போது Ajith தம்பிக்கும் சேர்த்து கொண்டு போய் கொடுப்பேன், விஜய் மட்டும் எனக்கு விஜய் மட்டும் மகன் இல்லை, நீங்களும் ஒரு மகன்ற மாதிரியான அந்த ஆரம்பத்தில் இருந்த ஒரு என்ன சொல்கிறது, எதிர்காலத்தில் இவங்கெல்லாம் எப்படி ஆக போகிறாங்கன்னு அந்த நேரத்தில் தெரிஞ்சிருக்காது. விஜய்க்கே எடுத்துக்கிட்டு நம்ம இளைய தளபதியாக இருந்து தளபதியாக மாறப்போகணும்னு தெரிஞ்சிருக்காது. இப்போ Ajith வந்து அல்டிமேட் ஸ்டார் தலை, அதை தாண்டி ஏகே, இப்போ வந்து அஜித்னே என்ன சொல்லுங்கன்ற அளவுக்கு அவர் இந்த இடத்த எட்டி பிடிப்பார்னு கண்டிப்பாக கணிச்சிருக்க மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கான வளர்ச்சி அவங்கவுங்க முட்டி மோதி வந்த இடம்னு ஒன்று இருக்குல்ல, இந்த இடத்துக்கு வந்து ரெண்டு பேருக்குமே வந்து சாதாரணமாக கிடைக்கல. Ajith வந்து முதுகில் ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு தையலோடு ஆப்ரேஷனோடு அந்த வடுவோடு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஷூட்டிங்கை அட்டன் பண்ணி ஒவ்வொரு ப சில படங்கள் தோல்வி படங்கள் கொடுத்து, சில இடங்களில் சம்பளம் ஏமாற்றப்பட்டு, சில இடங்களில் துரோகம் செய்யப்பட்டு, சில இடங்களில் படத்தில் கமிட் ஆகி தூக்கப்பட்டு, இது மாதிரி பல விதங்கள் சொல்லலாம். அதே மீறி Ajith செய்த சில உதவிகள்லாம் வந்து நிறைய நம்ம பேசியிருக்கிறோம். வந்து வலது கை செய்வது இடது கைக்கு தெரியாதுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அசல் படத்திற்கு பிறகு எந்த மீடியாவும் பார்க்க மாட்டேன், எந்த இதுவும் பார்க்க மாட்டேன், எந்த ஃபேன்ஸையும் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேன். நான் என் வேலை உண்டு, என் நான் உண்டு. இந்த ஷூட்டிங்கே பார்த்தீங்கன்னா பூமியினுடைய கிரகத்தில் என்னுடைய ரசிகர்கள் எங்கும் வராத அஜர்பைஜான்ற ஒரு இடத்துல கொண்டு போய் வைப்பேன்னு சொல்லியும் மீறி அந்த ரசிகர்கள் வந்தாங்க. அவங்களோட சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாரு, வீடியோலாம் எடுத்துக்கிட்டாரு. உள்ளுக்குள்ளே எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது, ரைட், அதை விட்டுடலாம். இதே போல் தான் விஜயம். விஜய் அந்த இடத்த வந்து என்னதான் அப்பாவுடைய பின்புலமாக இருந்தாலும் முதல்ல வந்து உருவகேலி செய்யப்பட்டு அவருடைய படங்களை மோசமாக விமர்சிக்கப்பட்டு, குறிப்பாக வந்து மாமியாருக்கு சோப்பு போடுற படத்தெல்லாம் நடிக்கக்கூடியவர்னு சொல்லி ட்ரோல் பண்ணி, இவருக்கு என்ன நடிக்க தெரியாது, அழக தெரியாது, இவர் வந்து சும்மா வந்து நின்று ஷோ காட்டிட்டு போகிற நடிகர், அது மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்லி இன்றைக்கி வரைக்கும் இப்போ கூட ஒரு பழைய பேட்டி எடுத்து பார்க்கும்போது நான் ஒவ்வொரு படத்திற்கும் ஒவ்வொரு காட்சிக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நான் வந்து செய்கிறேன் அப்படின்றார். உண்மையிலேயே வந்து ஒரு எஃபர்ட் போடுறதுல விஜய் மாதிரி ஒருத்தர் கிடையவே கிடையாது, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அந்த இடத்துல அவர் பிடிச்சிருக்காரு. இப்படியா ரெண்டு பேரும் அவங்களுக்கான ஒவ்வொரு இடம்னு நீங்கள் இரநூறு கோடி வாங்கினா இவர் நூற்றி ஐம்பது கோடி, நூற்றி முப்பது கோடி, இல்லை நூற்றி எண்பது கோடி வாங்க போகிறாரு. இதில் ஒன்றும் வந்து அவங்களுக்குள்ளே வந்து பாரபட்சமே இல்லை. ஏன்னா கோடிகளை ஏற்றிக்கிட்டே போயிருக்காங்க, அதை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு பக்கம் ஒருத்தர் பப்ளிசிட்டி வேணாம், எனக்கு வந்து எதுவும் தெரியாது, நான் வந்து உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கேன் அப்படின்றாரு. ஆனால் அவர் சம்மந்தப்பட்ட புகைப்படமாக வருது, அவர் சம்மந்தப்பட்ட செய்தியாக வருது. நம்ம கூட அதை சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது இவருக்கு தெரியாமலா வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ அவர் சம்மந்தப்பட்ட ஒருத்தரே, Ajith சம்மந்தப்பட்ட ஒருத்தரே இதை அஃபிஷியலாக அறிவிச்சிட்டு இது விளம்பரம் இல்லைன்னு சொல்லுவது எவ்வளோ ஒரு விஷயம். இங்கே என்னென்னா, விஜய் அரசியலுக்குள் வருவது அவருக்கு கொஞ்சம் எரிச்சலை உண்டாக்கிறது. அப்போ என்னென்னா போட்டி இருக்குன்னு தான் அர்த்தம். வந்து அந்த போட்டி இருக்கும் பொழுது அந்த எரிச்சலுடைய வெளிப்பாடு தான் இப்படியாப்பட்ட ஒரு விஷயங்கள் வருது. சரி, ஓகே, அப்போ ஏன் வெளியே நின்று தத்துவம் பேசுகிறீங்க? நான் ரெண்டு பேருக்கும் தான் சொல்கிறேன். நான் நேரடியாக வந்து மோதிக்கிங்களா என்ன? மீட் பண்ணுங்கள், ப்ரெஸ் மீட் பண்ணுங்கள், ஃபங்க்ஷனில் கலந்துங்க, பேசுங்க. காக்கா கழுகு சொன்ன கதை சொன்ன மாதிரி நீங்கள் ஏதாவது விலங்குகளை வச்சு ஒரு கதை சொல்லுங்கள், ஒரு எதிர்வினை ஆற்றுங்க. ஏன் சும்மா அந்த சோஷியல் மீடியா வச்சுக்கிட்டு பயன்படுத்திக்கிட்டு இந்த சோஷியல் மீடியாவுக்குள்ளே இருக்கிற ஆட்களை வந்து போட்டு சண்டையை உருவாக்கிட்டு இருக்கிறீங்க? வந்து விஜய் வந்தால் விஜய் அவர் ரிஸ்க் எடுக்கிறாரு, ஓகே. கோட் அவருடைய கடைசி படமாக இருக்கலாம், தற்காலிக கடைசி படமாக இருக்கலாம். நாடா நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய பங்கு என்னன்னு இருக்கலாம். வருகின்ற அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அவர் முதல்வர் ஆகலாம், ஆகாமல் போகலாம், டெபாசிட்டை இழக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா Vidamuyarchi பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ரைட்டு. நீங்கள் ஒரு அப்படியே ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த Ajith விஜயை நினச்சி பாருங்கள்.
அந்த மனநிலைக்கு வரீங்களான்னு பாருங்கள். இந்த மனநிலைக்கு ரெண்டு பேருமே வரா மாதிரி இல்லை. குறிப்பாக Ajith ஏன் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவருடைய நாலேஜுக்கு இல்லாமல் நிச்சயமாக இந்த ஃபோட்டோக்கள்லாம் வெளியே வரப்போகிறதே இல்லை. ஏறக்குறைய விஜய் அரசியலுக்குள் வரத்தில் அவ்வளோ காண்டாகிறார் Ajith என்பதில் தெல்ல தெளிவாக தெரிய வருகிறது. ஓகே, ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டும் முட்டிக்கும் போது தான் தெரியும் எந்த மரத்தில் தேள் கொட்டினா எங்கே நரி கட்டுன்னு நான் சொல்லியாச்சு. ரெண்டு மரமும் என்ன செய்ய போகிறது தொடர்ச்சியாக பார்ப்போம் நம்ம அடுத்த வீடியோவில்.